கட்டும்டா.
ஆ
சரி, என்னமோ புதுசா ஒருத்தி சக்கலத்தியா என் புருஷன் பொண்டாட்டி என்னமோ என்னமோ இப்ப போட்டு உறவு போட்டு அடிக்குதா, நொக்கா நொக்கா நொக்கான்றா.
ஓஹோ ஐய
ஆறுக்கு ஆறு நொக்கா. ஏன்னா ஒரு குடல்ல பிறந்து குடல்ல இருந்து வச்சா நொக்கா நொக்கான்றா. அவன் எங்க ஆத்தாவுக்கா பிறந்தா நொக்கான்றா. வரட்டு இன்னைக்கு சக்கலத்தியா, அவளுக்கு எங்களுக்கு என்ன இருக்குது?
ம்
செம்ம நாட்டு மரத்துக்கும் மர மரத்துக்கு என்ன இருக்கு?
இருமா இருமா,
எனக்கு வார்த்த சித்திரமே சித்திரத்தை நம்பி எல்லாரும் முத்திர சம்பாதிச்சேனையா பண்டி அலங்காரமா ராசா வலது மாடு சிங்காரமா சிங்காரத்தை நம்பி எல்லாம் சுந்தரமானில்லையா. போதுமா?
முருகன் தான் முடிக்க சொன்னார்.
முடிஞ்சு. அடி அக்கா மூத்தவங்களே இளையவங்களே, ஏண்டி இவ்வளவு கோபம் என் மேல?
ஆறுக்கு ஆறு நொக்காமாக்கும் இடிச்ச முகம்
ஒரு கணவர் அடி, ஒரு கணவருக்கு வாக்கப்பட்டுட்டோம்ல,
ஒரு கணவருக்கு ஆகப்பட்ட நொக்கா வாயிருமா நொக்கா?
அப்புறம் அக்கா தானே, அப்புறம் மதிக்கிறாங்க.
கூட ரெண்டு பேர் பிறந்து குடல இருந்து போச்சா போயிரு. உன் மேல கடுப்புஞ்சா இருக்கேன்.
ஏன் என் மேல கட்டுப்பு?
இல்ல என் புருஷன் என்னை இழுத்துட்டு போவாளா, இவளுக்கு நான் நொக்கா வேணுமா?
இங்க வாடி வரட்டு, நீ கூட்டிக்கிட்டே போடி.
சும்மா நில்றி மலை போனா போகுது. என் ஆம்பளை என் அழகு சிங்கத்தை நீ இழுத்துட்டு போயிட்ட, உன் மேல நான் கடுப்புல இருக்கேன். 10 ரூபா மிளகா அரைச்சி இதுல அப்ப நம்ம இருக்கு.
அடியே கொஞ்சமாவது பொம்பளை புள்ள மாதிரி பேசுடி.
ஆமா,
அடி அந்த கந்தாவே உறிஞ்சு ஓட்டுறாங்கடி.
நீ ஒழுங்கா இருந்தா எதுக்கு அடி போறாரு?
ஏற்கனவே அரைமுறையா தாண்டி இருக்குது.
நீ ஒழுக்கம் இல்லை.
நீ ஒழுங்கா வச்சுக்கிற வேண்டியதானே, ஏமா விட்ட?
ஏன் எனக்கு என்ன குறைச்ச? மண்டையில குறைச்சலா இல்ல தொண்டையில குறைச்சலா?
தந்தானா தந்தானா தானா தன தந்தானா தந்தனா தானா. உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடுதான் ஒன்னா சேரணும், அதனால கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
உனக்காக காத்திருந்து உன்னோடு நான் ஒன்னா சேரணும், இது கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
போட்டி படித்தாலும் போகவில்லை நடப்பு,
பூட்டி வளர்த்தாலும் போகவில்லை ஓ நடப்பு.
தலையணையா நீ இருந்தா போது மடி, நித்தம் ஒரு பாட்டெழுத கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிற பக்க வந்தாக்கா ஆனால் பார்வை ஏனோ பார்க்கிற
இருந்த போதும் அடி நித்தம் ஒரு பாட்டு உன்னால மனசார்வை ஏதோ பாட்டு.
அதனால கண்ணுக்கு முன்னே வந்து நிக்கிறேன்.
என்ன கொண்டற்றியாக்கு சந்தோஷம்?
சந்தோஷமா
நீ சந்தோஷமா இருக்க. நிறுத்தின. ஒரு நாள் ஒரு புருஷனை என் புருஷனை அனுப்பி விட்டீங்கன்னா
என்னடி சண்டை, என்னடி சண்டை, அடி என்னடி சண்டை, என்னடி சண்டை, அடி இந்த விதமாக நீங்கள் தொந்தரவு.
என்னடி சண்டை நொன்னடி சண்டை, என்ன சண்டை நொன்னடி சண்டைன்னு இல்ல. ஒரு நாள் ஒரு பொழுது எங்கள்கிட்ட வந்தது எனக்கு என்ன குறைச்சலா இருக்கு, அவள்கிட்ட என்ன இருக்கு?
வந்துட்டேன்ல,
நிறுத்திட்டு என் புருஷனை தவிர ஒழுக்கமா ஓடி போயிடணும்.
இரு.
என் ஜீம சரக்கு.
இங்க பாரு, நான் சொல்றேன்.
ஆமாடி ஆமாடி ராசாத்தி,
ஏத்தா ஊதா கலர் சேலாத்தா, ஏத்தா
இரு இரு.
கேளுத்தா.
ஊதா கலர் சேலாத்தா, இவங்களுக்கு தான் அது வந்து புருஷன் வேணும், உங்களுக்கு வந்து சித்தப்பா மகன் வேணும்.
ஆமா, எனக்கு தாப்பா புருஷன்.
அவங்க தானே பாண்டித்தேவர் கூட பிறந்தவங்க.
நாங்க அக்கா தங்கச்சி 6 பேர் வாக்கப்பட்டு கடைசி எங்க அக்கா பேச்ச கட்டு நான் உங்களுக்கு வாக்கப்பட்டு ஒரு நாள் ஒரு பொழுது என்கிட்ட ஏதாவது
ஆமா ஆமா ஆமா. இவத
இந்த வாய் பேசுனா எந்த ஆம்பளை தான் வீட்டுல இருப்பாங்க?
இவத இவத
சும்மா போடி, சும்மா போடி, ஊரை கருத்த உண்டா
இது என்ன வாயா என்ன?
இவத இவத
ஓடி போல. எனக்கு சும்மா
ஐயா,
இப்ப நீ தான் ஊரை கெடுத்த முண்டை.
இவத சின்ன
எனக்கு புருஷன் நினப்பு இருக்காதா? இல்ல தெரியாம தான் கேட்கிறேன். எனக்கு புருஷன் நினப்பு இருக்காதான்னு கேட்கிறேன்.
இருக்கும்ல இருக்கும்ல.
இந்த பிள்ளை தான் நீங்க.
ஐயே ஓ ஓ உடம்பு.
புருஷனுக்கு அலையிறாயா அவ?
ஏய், ஏய். பாத்தியா, இங்க வா, இங்க வாரு. ஏய், ஒரு வெள்ளையத்தை இங்க வாரு.
கிருன்னு பாக்குற.
இது என்னன்னு கேளு. வெள்ளையத்தேவன் பொண்டாட்டி அடக்க ஒடுக்கமா எப்பதான் இருக்கணும்.
நல்லா அடக்கம் ஒடுக்கமா இருக்கணும்.
அந்த கை போய்
ஏன்
இப்படி இருந்தனால தானே நீங்க அவளோட போனீங்க.
சேர்ந்தானே ஆகாது.
இப்ப சொன்னீல, இப்ப சொன்னீல எனக்கு புருஷ ஆசா இருக்கணும்.
ஆமா, ஒரு நாள் ஒரு பொழுது என்கிட்ட
உன் உடம்புக்கு புருஷ ஆசை இல்ல.
நீ எல்லாம் இன்னும் கொஞ்சம் அழகா இருந்தா நாட்டழிச்சு வேட்டையாடிப்புடுவ.
அட போடா அங்கிட்ட எடுபட்ட பையல.
அடி கருமேக கூந்தல்.
ஏன்
என்ன
சண்டாளி நெளிவு கெடுத்த முண்டை.
என்ன சொல்லு?
இல்ல ஒரு ஆசை
ஆசை இருக்கு.
ஏய் கந்தா உனக்கு சரி பண்ணு.
அடி கருமேக கூந்தலுக்கு உன் கால் கொலுசு சத்தத்துக்கு சின்னவளே என் வடிவான வடிவழகி உன் வான்கோயில் போல் சத்தத்துக்கு. ஆஹா சின்னவளே அடி பார்க்க பகட்டுதடி,
அடி பார்க்க பகட்டுதடி,
அடி பார்க்க கொணட்டுதடி.
உன்னை பரிசம் போட சொல்லுதடி. சின்னவளே என் கிளிமூக்கு மாம்பழமே உன்னை கேட்க மனம் கூசுதடி. அடியே சீம சமத்தி ராஜாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராணி.
சீமச்சமத்தி ராஜாத்தி சிரிச்சா தாண்டி ராசி. ஓடு. ஏய், இருமா, கொஞ்சம் நைவா செய்யுமா பாவத்தை வர்றேன்.
செக்கச்ச வந்தவனே சின்னவனே அடி செஞ்சுருக்கப்பட்டு பத்தி நின்னவனே
செக்கத்தை வந்தவளே சின்னவளே, யாரும் வச்சே வந்தவளே,
தான பாத்துக்கடி தன்னாலே
அடி மத்தான பாத்துக்கடி தன்னாலே.
உள்ளத்துக்குள்ளே ஆசை வரும் தன்னாலே.
சீம சீம சிமத்தீ ராசாத்தி,
ஆசைப்பட்டதை நான் விட மாட்டேன்.
அனுமதி இல்லாம தொட மாட்டே.
சீம சமத்தி ராசாத்தி அடி சிரிச்சா தானே மகராணி.
ஏமா அசந்த நேரம் தள்ளிக்கலாமா நீ?
ஏனே முருகண்ணே, இந்த ஆத்தா பாத சக்கரை விழுந்த முடியா இருக்கும் போல.
ஆத்தி
இவர காலையில.
அத்தை வீடு கொஞ்சிட்டாரு என் புருஷன்.